இந்த உலகம் ரொம்ப ஆச்சரியங்களை சுமந்துக்கிட்டு இருக்கு.
அம்மா அங்கே போங்க, இன்னும் அங்கே போங்க, லாஸ்ட் வரல போகலாம்.
ஆமாம், நாம் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிற இந்த வீடியோவில் இருக்கிற இந்த சின்ன சின்ன வீடுகள் மிகவும் ஆச்சரியம் நிறைந்ததாக இருக்கு.
நம்ம இப்போ பார்த்துட்ருக்கிறது குள்ள மனிதர்கள் வாழ்ந்த வீடு.
ஆமாம், இந்த வீடுகள் குள்ள மனிதர்கள் வாழ்ந்ததா சொல்லப்படுது.
கொடைக்கானல்லேருந்து ரொம்ப பக்கத்தில் இருக்குது. இந்த வீடுகளில் தான் குள்ள மனிதர்கள் வாழ்ந்ததாக சொல்லப்படுது.
இந்த இடத்துல நூற்றுக்கும் மேற்பட்ட இந்த சின்ன சின்ன வீடுகள் கலைக்கப்பட்டிருக்குது.
இது அவங்க வாழ்ந்த வீடு.
அந்த குள்ள மனிதர்கள் இப்போ இங்கே இல்லை என்றாலும் இதை பார்க்கறதுக்கு மிக ஆச்சரியமாக இருக்கு.
இதெல்லாம் அவங்க வாழ்ந்த குள்ள மனிதர்கள் இந்த வீட்டுக்குள்ளே தான் வாழ்ந்தாங்க.
ஆமாம், இந்த வீட்டுக்குள்ள படுக்கை அறை வசதி செய்யப்பட்டிருக்கு. அது கற்களால் ஆனதாக இருக்குது. ஆமாம், இது ரொம்ப ஆச்சரியம் நிறைந்ததா எங்களுக்கு தெரிஞ்சது. நாம் குள்ள மனிதர்கள் அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கோம்.
ஒரு காலகட்டங்களில் குள்ள மனிதர்கள் இங்கே தான் வாழ்ந்தாங்க.
அவங்க இங்கே வாழ்ந்திருக்கிறது ஆதாரப்பூர்வமாக இங்கே சொல்லப்படுது. ஆமாம், அந்த வீடுகள் தான் இவைகள். இந்த அமைப்புகளை பார்க்கும்போது இது நிச்சயமாக இருந்திருக்கும், இங்கே வாழ்ந்திருப்பாங்க அப்படிங்கிற எண்ணத்துக்கு நாமும் வர்றோம். ஆமாம், அவ்வளோ அழகழகாக அடுக்கடுக்காக இது வேயப்பட்டிருந்தது. இந்த உலகத்தில் எவ்வளவோ அதிசயங்கள் நாம் பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம்.
அவ்வளோ அழகாக கட்டியிருக்காங்க பாருங்க.
அப்படிப்பட்ட இந்த அதிசய வீடு தான் குள்ள மனிதர்கள் வாழ்ந்த வீடு. ஆமாம், இது ஆச்சரியமாக இருக்கு. இது அந்த வீட்டின் உட்புறம். எவ்வளவு நேர்த்தியாக நான்கு பக்கமும் கல்லை வைத்து வேயப்பட்டிருக்கு. இதற்குள்ளார இது படுக்கை அறை மாதிரி அந்த கற்கள் வைக்கப்பட்டிருக்கு.
இன்னும் ஒரு ஆச்சரியமான வீடியோவோடு உங்களை சந்திக்க வருகிறேன். எட்டுக்கால் பூச்சி சேனலுக்காக ராகவ ஹரிகேசவா.